நமசிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்கள், ஆன்மீக பரிகார தகவல்கள் தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறாங்க. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக, ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, கல்வியில் முழுமையாக தடை தாமதத்தை நீக்கக்கூடிய ஒரு தெய்வ வழிபாட்டு பரிகார முறையை இந்த பதிவுல தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. பொதுவாகவே ஒரு ஜாதகத்துல கல்வியில எதனால தடை ஏற்படுது? சார், என்னுடைய குழந்தை நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தான், என்னுடைய பையன், என்னுடைய பொண்ணு நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தான், திடீர்னு பார்த்தா படிப்புல தடை தாமதம் வருதுங்க. திடீர்னு விளையாட்டு எண்ணங்கள் அதிகமாக மேலோங்கி இருக்கு, நல்லா தான் படிச்சுக்கிட்டு இருந்தான், நல்ல மார்க் எடுத்தான், நிறைய பேர் சொல்றாங்க. எவ்வளோ ஜாதகங்கள் நம்ம பார்க்குறோம், அதில் சொல்றாங்க. அப்போ அதற்குண்டான அந்த ஜாதகத்துடைய பலனையும் சொல்லிவிட்டு அந்த எளிய பரிகார முறை அவங்க எடுக்கும்போது, சார் இப்போ தேவலாம் சார், முன்பு முன்பு விட இப்போ கொஞ்சம் நல்லா படிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறான், நல்ல ஒரு எண்ணங்கள் அவனுக்கு ஏற்படுது, படிப்பில் மேலே மேலே முன்னேறி வந்துட்டு இருக்கான். அப்போ அந்த தெய்வ வழிபாட்டு பரிமுறை இது வந்து ஆல்ரெடி நிறைய பேருக்கு சொல்லி அது வந்து பலித்த பரிகாரம். அந்த பரிகார முறை தான் உங்களுக்கு நான் அந்த பரிகார முறையை சொல்கிறேங்க. இந்த இந்த ஒரு தெய்வமே வந்து எல்லா விதமான அந்த தடயத்தை முழுமையாக நீக்கக்கூடிய தெய்வமாக இருக்கும். அந்த வழிபாட்டு முறையை நீங்கள் தொடர்ச்சியாக எடுக்கணும். அதை எப்படி எடுக்கணும், எந்த நேரத்தில் செய்யணும், அதான் பாயிண்ட். அதாவது பொதுவாகவே என்ன செய்வாங்கன்னா, இந்த தெய்வத்தை வணங்கினா தெய்வத்தை வணங்குவோம். நம்ம நம்ம எப்போ ஃப்ரீயாக இருக்கிறோமோ அந்த நாளில் போகிறது, நம்ம ஃப்ரீயாக இருக்கக்கூடிய நாளில் போகிறது. ஆனால் அந்த மாதிரி அமைப்பு இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட நாளில் போனால் அந்த குழந்தையினுடைய நட்சத்திர நாளில் அந்த குழந்தை கல்விக்காக, எந்த குழந்தைக்காக நீங்கள் எந்த குழந்தை படிக்காமல் இருக்கோ அந்த குழந்தைக்காக கல்விக்காக நீங்கள் இல்லை, குழந்தை தானே இல்லை, பெரியவங்களும் மேலே மேலே படிக்கணும்னு நினைப்பாங்க, அதில் ஒரு தடை தாமதம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த தெய்வ வழிபாட்டு முறையை நீங்கள் நிச்சயமாக எடுக்கணும். ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க, இப்போ நல்லா படிச்சுட்டு இருந்தவங்க படிக்காமல் இருக்கிறாங்க, ஆனால் நிறைய எஃபோர்ட் போடுறாங்க, இரவு பகலுமா படிக்கிறாங்க, என் பொண்ணு நல்லா படிக்கிறா, ஆனால் பார்த்தா மார்க் வர மாட்டேங்குதுங்க, அதுக்கு தகுந்த மதிப்பெண்கள் எடுக்க மாட்றா. எதனால் அவங்க எடுக்க மாட்றாங்க? அப்போ இதற்கு என்ன ரீசனு? அப்போ ஜாதகத்தினுடைய பலனை முழுமையாக ஆய்வு செய்யணும். அதே நேரத்தில் அதற்குண்டான பரிகார முறையை நம்ம தெளிவான விளக்கமாக அதை சொல்லிடுறோம். பரிகார முறைன்னா உடனே வந்து அதிகப்படியான செலவினங்கள் இல்லை, குறைவான உங்கள் வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிய பரிகார முறை தான். அப்போ அந்த அமைப்பை தான் நம்ம சொல்கிறோம். அந்த வழிபாட்டு முறையை அவங்க மேற்கொள்ளும் போது அதில் ஒரு நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் ஆனது அவங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறது நூறு சதவீதம் உண்மைங்க. அப்போ அந்த அமைப்பில் எப்படி வழிபாட்டு முறை நம்ம மேற்கொள்ளும் போது கல்வியில் உங்களுடைய குழந்தைகளுடைய கல்வி தடையை எப்படி நீக்குவது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கிறோம். அதாவதுங்க, எப்போதுமே ஒரு தெய்வ வழிபாட்டு முறை நம்ம எடுக்கும்போது அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரனால நம்ம மிக முக்கியமாக எடுக்கணும். ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஜென்ம நட்சத்திரம்னு இருக்குல்ல, ஜென்ம அவங்க பிறந்த நட்சத்திரம் இருக்குல்ல, அந்த நட்சத்திரனால ஒரு வழிபாட்டு முறை ஏற்படுத்தா முழுமையாக சக்சஸ் கிடைக்கும்.
அப்போ அந்த மாரி அமைப்பு வழிபாட்டு முறையை நீங்கள் எடுக்கணும். அதாவது இப்போ வந்து ஒரு குழந்தை வந்து ரோஹிணி நட்சத்திரம் பிறந்திருக்கா, ரோஹிணி நட்சத்திரம் நடப்புள்ள நாள், அந்த நாளில் அந்த பரிகாரத்தை செய்வது என்பது சிறந்தது. இப்போ இந்த வழிபாட்டு முறை நம்ம பார்க்கும்போது என்ன தெய்வத்தை வணங்கினா முழுமையாக இந்த கல்வியிலிருந்து தடையை நீக்க முடியும் அப்படின்னா லட்சுமி ஹயக்ரீவர். லட்சுமி ஹயக்ரீவர் நீங்கள் வணங்கி வரும்போது கல்வியில முழு தடையை நீக்கக்கூடிய ஒரு வல்லமை எதுக்கு உண்டுன்னா இந்த ஹயக்ரீவருக்கு, லட்சுமி ஹயக்ரீவருக்கு உண்டு. அப்போ அந்த வழிபாட்டு முறை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா நிச்சயமாக லட்சுமி ஹயக்ரீவர் நீங்கள் வணங்கும் போது ஏலக்காய் மாலை அவசியம் நீங்கள் வந்து சாற்றி தாங்க வணங்கணும். அதை வந்து உங்கள் ஊரில் இருக்கலாம், அல்லது உங்கள் ஊருக்கு அருகாமையில் உள்ள ஊர் ஊர்களில் இருக்கலாம். எந்த ஊரில் உங்களுக்கு பக்கத்தில் எந்த அதாவது உங்கள் பக்கத்தில் நீங்கள் பாருங்கள், எந்த ஊரில் லட்சுமி ஹயக்ரீவர் கோயில் இருக்குன்னு பாருங்கள், அந்த தெய்வத்தை நீங்கள் வணங்குங்க. அதே மாதிரி ஏலக்காய் மாலை அதை நீங்கள் அவசியம் வாங்கி கொடுத்து ஏலக்காய் மாலை சாற்றி நீங்கள் லட்சுமி ஹயக்ரீவர் வணங்குவது என்பது சிறந்தது. அதே நேரத்தில் எந்த நாளில் போய் வணங்கலாம், யா எந்த குழந்தைக்காக நீங்கள் வந்து படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த குழந்தையோட ஜென்ம நட்சத்திர நாள், அந்த குழந்தையோட ஜென்ம நட்சத்திர நாள் அன்றைய தினம் குழந்தை கூட வந்தால் இன்னும் நல்லது. யார் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பையன் பொண்ணு உங்கள் கூட இருந்தால் இன்னும் நல்லது. அப்படி இல்லைன்னா கூட தாய் வந்து இதில் வந்து அம்மா வந்து போயிட்டு வரலாம், அம்மா அவசியம் போயிட்டு வரலாம். அவங்க போயிட்டு கூட நீங்கள் வந்து அவங்களுடைய பேரில் அவங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளில் இப்போ இந்த ஜென்ம நட்சத்திரம் நடப்புள்ள நாளில் அந்த குழந்தையினுடைய பேரில் அர்ச்சனை செய்து லட்சுமி கைகளுக்கு ஏலக்காய் மாலை சாற்றி வழிபட்டு அது அதில் மிக முக்கியமாக வந்து ஜென்ம நட்சத்திர நாளாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுலேயும் அந்த நாள் போறீங்கல்ல, அந்த நாள் புதன் ஹோரையாக இருந்தால் நல்லது. அந்த நாளில் புதன் ஹோரை, புதன் வந்து விஷ்ணு பகவான், புதன்னா விஷ்ணு பகவானை குறிக்கும். அப்போ அது புதன் ஹோரையாக இருந்தால் இன்னும் சிறப்பு. புதன் ஹோரையில் வழி வழிபடுவது என்பது இன்னும் நல்லா இருக்கும். இப்போ இந்த அமைப்பில் நீங்கள் வழிபடும் போது நிச்சயமாக நல்ல மாற்றமானது கிடைக்கும். இல்லைங்க சார், இவ்வளோ தூரம் நாங்களால் எங்களால் அந்த அளவுக்கு போக முடியாதுங்க சார், அப்போ வீட்டிலே செய்யணும்னா என்ன சார் எளிய பரிகாரம் முறை அப்படின்னா லட்சுமி ஹயக்ரீவர் ஃபோட்டோ அது வீட்டில் இருக்கான்னு பார்த்துங்க, அது வாங்கி வச்சிங்க. வாங்கிட்டு அந்த ஃபோட்டோவுக்கு ஏலக்காய் மாலை சாற்றி கரெக்டாக ஜென்ம நட்சத்திர நாள் வணங்குங்க. அப்படி முடியாத பட்சத்தில் புதன்கிழமை புதன் ஹோரை, எப்போ சார் புதன் ஹோரை? காலையில் ஆறு டு ஏழு அந்த டயத்தில் நீங்கள் வந்து லட்சுமி ஹயக்ரீவரோட விளக்கேற்றி, புதனுக்கு உண்டான விளக்கு ஏற்றணும்னா ஐந்து ஐந்து நெய் தீபம், ஐந்து நெய் தீபம் ஏற்றி நீங்கள் புதன் பகவானை வணங்கி வரும்போது ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் ஆனது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதாவது ஒரு நேர்மறையான ஒரு முன் முன்பை விட இப்போ குழந்தை வந்து நல்லா படிக்கிறான், நல்லா என்னுடைய பொண்ணு படிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்து அங்கே வந்துடும். அப்போ இந்த விஷயத்தை நீங்கள் செய்யணும். அதே நேரத்தில் நீங்கள் பசும்பால் பசும்பால் தான் பசும்பால் காய்ச்சி அதில் வந்து ஏலக்காய் பொடி அதை தூவி அதை நெய்வேத்தியமாக வைக்கணும். லட்சுமி ஹயக்ரீவருக்கு அதை நெய்வேத்தியமாக வச்சு அந்த பாலை நெய்வேத்தியம் வச்ச அந்த பாலை வந்து நீங்கள் வந்து குழந்தைக்கு கொடுக்கணும். இந்த மாரி ஒரு பரிகாரத்தை நீங்கள் தொடர்ச்சியாக எடுக்கும்போது நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் சக்ஸஸ் பல பேருக்கு நடந்திருக்குங்க. சில பேர் அந்த பரிகாரத்தை ப்ராப்பராக செய்கிறது கிடையாது.
சொல்லுவாங்க, சார் நான் செஞ்சுட்டு தான் சார் இருக்கேன், ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன தடை இருந்துட்டு தான் சார் இருக்குது, ஆனால் முன்பு இப்போ தேவையில்லாத சொல்லுவாங்க. நான் என்ன சொல்லுவேன், அந்த தடை கூட நீங்கணும் அப்படின்னா நீங்கள் ப்ராப்பராக செய்ய மாட்டீங்க. ஆமாங்க சார் அது உண்மைதாங்கிறாங்க. இல்லை சார் ஒரு புதன்கிழமை செய்கிற ஒரு புதன்கிழமை விட்டுறோம் சார், இதை தாம்மா செய்யக்கூடாது. ஒரு புதன்கிழமை செய்கிறீங்கன்னா நீங்கள் தொடர்ச்சியாக, ஏன்னா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கிறப்ப நீங்கள் இடையில விட்டுறீங்க, அதை செய்யாதீங்க. நீங்கள் தொடர்ச்சியாக செய்யுங்க. புதன்கிழமை என்ன ஒரு இது பெரிய அமைப்பெலாம் இல்லை, நெய் தீபம் ஏற்றுறீங்க, ஒரு பசுமால் காய்ச்சி ஏலக்காய் ஏலக்காய் பொடி போட்டு அதை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சு குழந்தை கொடுக்குறீங்க. இது என்ன விளக்கேற்றக்கூடிய ஒரு பரிகாரம். இது நீங்கள் தாராளமாக செய்யலாமே. புதன்கிழமை வீட்டில் பூஜை போடுறோம், அப்போ அன்றைய நாளில் நீங்கள் புதன்கிழமை புதன்கிழமை லட்சுமி ஹயக்ரீவரை தொடர்ச்சியாக வணங்கி வரும்போது இன்னும் மேலே மேலே ஒரு முன்னேற்றம் தானே. லட்சுமி ஹயக்ரீவர் வந்து குழந்தைங்களுக்கு கல்வி தான் இல்லைங்க, குழந்தை குடும்பத்தினுடைய செல்வத்தை அதிகரிக்கக்கூடியவர் லட்சுமி ஹயக்ரீவர் தான். குடும்பத்தினுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கும் அவர் உதவக்கூடிய தெய்வம் தான். அப்போ அந்த வழிபாட்டு முறையை நீங்கள் தொடர்ச்சியாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது தான் சரிங்க சார், அதுக்கு பிறகு எடுக்கும்போது அதில் சக்ஸஸை அவங்க பார்க்குறாங்க. அப்போ இந்த அமைப்பை நீங்கள் வந்து தொடர்ச்சியாக எடுக்கும்போது நிச்சயமாக நல்ல மாற்றமானது உங்களுடைய குழந்தைகளுக்கு ஏற்படும் என்பது என்பது வந்து உண்மையான உண்மைங்க. நீங்கள் பயன்படுத்தி பார்க்கும்போது அதனுடைய பலனானது தெரிய வரும். அதை தொடர்ச்சியாக நீங்கள் பயன்படுத்தி வரணும். பெரிய பெரிய சில உங்களால் வந்து வெளியில் கோயிலுக்கு போக முடியலங்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, லட்சுமி ஹயக்ரீவர்களுடைய புகைப்படம் இருக்குல்ல, அதற்கு நீங்கள் ஏலக்காய் மாலை சாற்றலாம். அல்லது வந்து அது கூட நம்மளுக்கு இதாக இருக்கா ஒரு விளக்கேற்றலாம். இல்லை அதுவும் இல்லையா அப்படின்னா கூட நீங்கள் ஒரு பசும்பால் காய்ச்சி ஒரு ஏலக்காய் பொடி தூவி ஒரு நெய்வேத்தியமாக வச்சு ஒரு உங்களால் எப்படி இதெல்லாம் வந்து வீட்டில் செய்யக்கூடிய எளிய பரிகாரம் முறை. இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதை நீங்கள் செய்யும் போது நிச்சயமாக நல்ல மாற்றமானது வரும். எப்பயாவது வாய்ப்பு கிடைக்கும் போது உங்களுடைய குழந்தைய ஜென்ம நட்சத்திர நாளில் உங்கள் ஊருக்கு அருகாமையில் உள்ள எந்த ஊராக இருந்தாலும் சரிங்க, அந்த ஊரில் லட்சுமி ஹயக்ரீவர் சுவாமி இருக்காங்கன்னு பாரு, அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் வணங்கி வருவது என்பது ஒரு கல்வியில் ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமையும் என்று சொல்லலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.